தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தமிழ்நாடு வேளாண்மை கல்லூரியின் 60வது ஆண்டு விழா வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நாங்கள் வாரதில் வந்து இந்த விழாவில் கலந்து கொண்டதில் ரொம்ப பெருமை அடைகின்றேன். இந்த கல்லூரி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17 1965 ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆரம்பித்து இப்போ 60 ஆண்டுகள் நமது நாட்டிற்காகவும் நமது தமிழகத்தில் உள்ளவங்களுக்காகவும் சேவை செய்திருக்கு. இந்த கல்லூரி பார்த்தீங்கன்னா நிறையா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்குது. இந்த கல்லூரியில் உள்ள அலுமினி கிட்டத்தட்ட ஒரு 60 to 70 பேர் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல குரூப் 1 ஆஃபீஸர் அந்த மாதிரிலாம், குரூப் 1 ஆஃபீஸரில் இந்த IAS, IFS, IPS இந்த மாதிரி வந்திருக்கிறாங்க. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய ரிசர்ச் ஆக்டிவிட்டிஸ் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நம்மளுக்கு பெருமையாக இருக்குது. நமது நாடு வந்து சுதந்திரம் கிடைக்கும் போது 1947 97.5% பீப்புள் வந்து இந்த ஏழ்மை நிலையில் இருந்தாங்க. அந்த இதுலேருந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து உலகத்தில் எக்கனாமிக்கலி 4வது இடத்துல வந்திருக்கோம்னா அதுக்கு நிறைய பேர் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து உணவு உற்பத்தியில் நமது நாடு வந்து 1950லாம் ஒரு நெட் இம்போர்ட்டர், இறக்குமதி செய்யக்கூடிய ஒரு நாடாக இருந்து இன்னைக்கு வந்து நம்ம ஏற்றுமதி செய்கிறோம்னா அதுக்கு நிறைய பேர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வேளாண்மை துறை இந்த மாதிரி கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்களும் ஆசிரியர்களுடைய அவங்களுடைய ஒரு கான்ட்ரிபியூஷன் ஒரு மிக முக்கியமான ஒரு கான்ட்ரிபியூஷன் ஆகும். இந்த நேரத்தில் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மற்றும் அவங்களுக்கு எனக்கு அட்வைஸ் என்னன்னா, இந்த 60வது ஆண்டு விழா இப்போ இந்த மாதிரி இந்த விழாவை கொண்டாடுகின்ற போது நீங்கள் இந்த 60 ஆண்டுகள் எப்படி என்னெல்லாம் செய்திருக்கீங்க அதெல்லாம் ஒரு அனலைஸ் பண்ணிக்கிட்டு எனி 75வது ஆண்டு நீங்கள் செலிப்ரேட் பண்ணும்போது எந்த மாதிரி இந்த கல்லூரி இருக்கணும், நமது நாட்டுக்கு எப்படி இது வந்து சேவை செய்ய வேண்டும், இந்த மாதிரி அதுக்குள்ள ஒரு ரோடு மேப் நீங்கள் எழுதணும்னு நான் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் அவர்களுடைய தலைமையில் நமது நாடு வந்து ஒரு 2047 100வது ஆண்டு சுதந்திர விழாவை கொண்டாடுவதற்கு முன்னதாக ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாறுறதுக்காக எல்லாரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கும் இந்த வேளாண்மை துறையினர்கள் வந்து உழைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டேன். இங்கே கலந்து கொண்டதில் மிகவும் பெருமையாக இருக்கிறேன்.
சார், இப்போ இந்த LVM3 எப்போ சார் லான்ச் பண்ணுவாங்க? டிசம்பர் மிடில் சொல்லியிருந்தாங்க.
என்ன இந்த லான்ச் என்னைக்கு பண்ணணும்னு டிசைட் பண்ணலை. லான்ச் வெஹிக்கிள்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த வெஹிக்கிள் வந்து இப்போ ஸ்ரீஹரிகோட்டாயில் அதை வந்து பில்ட் பண்ணிட்டு இருக்கோம். டேட் இன்னும் டிசைட் பண்ணல.
என்ன மாதிரியான ரிசர்ச் சார் பண்ண போறோம்.
இல்லை, இந்த LVM3 வந்து நம்மளுக்கு வந்து நிறைய இருக்குது. ஒன்று வந்து ஒரு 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 தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள், வெளிநாட்டுக்காக உள்ள தொலைத்தொடர்பு செயற்கைக்கோள் அனுப்புவதாட்டு இருக்கும். அதுக்கு பிறகு இந்த ஆட்களை கொண்டு போகிறதுக்கு அதுக்குள்ள பரிசோதனைகளும் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்த ஸ்பேஸ் செக்டர் ரீஃபார்ம், இப்போ ஸ்டார்ட் அப் கம்பெனியெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து ஸ்பேஸில் வேலை செய்யறதுக்காக பாரத பிரதமர் அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க 2023. அதன் மூலம் 5 PSLV ஏவூர்திகளை வந்து L&T Larsen and Toubro and HAL consortium செய்யறதுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். அவங்க செய்த முதல் ராக்கெட் வெளியே வருது. அந்த ராக்கெட்டையும் இப்போ அனுப்ப போகிறோம். அது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட 56 செயற்கைக்கோள்கள் வந்து பூமியில் இந்த ஸ்பேஸில் சுற்றிட்டு இருக்கு, மக்களுக்கு நன்மை செய்யிட்டு இருக்கு இந்திய செயற்கைக்கோள்கள். இதை வந்து நம்ம பாரத பிரதமர் தலைமையின் கீழ் ஒரு 3 பங்காக இன்னும் 3 வருடத்துக்குள் மாற்றுறதுக்குள்ள வேலைகளும் நடந்துட்டு இருக்கு. அது இல்லாமல் நம்மளுக்கு நிறைய புது புது அப்ரூவல்லாம் தந்திருக்காங்க இந்திய அரசாங்கம். சந்திரயான் 4, சந்திரயான் 5, இந்த ககன்யான் திட்டங்கள், இந்த மாதிரி நிறையா திட்டங்கள் இருக்கு. புதுசாட்டு நேவிகேஷன் சேட்டலைட், இந்த மாதிரி இதெல்லாம் உள்ள செயற்கைக்கோள்லாம் செய்யிட்டு இருக்கோம். இப்படி நிறைய புது புது திட்டங்கள் நிறைய இருக்கு.
இந்த குலசேகரப்பட்டினத்தில் லான்ச் அமைக்கிறதுக்கான எந்த மாதிரியான ஸ்டேட்டஸ் இருக்கு?
இந்த குலசேகரப்பட்டினத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கே 2வது ஏவுதளம் நடந்துட்டு இருக்கு, அமைக்கின்ற பணி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2500 ஏக்கர் இடம் வந்து தமிழக அரசு வாங்கி நம்ம இந்திய அரசுக்கு கைமாறி தந்திருக்காங்க. அங்கே வந்து இப்போ எல்லாம் இந்த ஏவூர்திகளை அனுப்புவதற்குள்ள என்னெல்லாம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கட்டடங்கள், அதுக்குள்ள நிறைய இந்த ஏவுதளத்துக்குள்ள கருவிகள் எல்லாம் அங்கே பணிகள் நடந்துட்டு இருக்கு. 2027 மார்ச்சுக்கு முன்னாடி அங்கிருந்து ராக்கெட் ஏவப்படும்.
சார், இப்ப குறிப்பா அந்த சூரிய ஆய்வுகள் தொடர்பா ஆதித்யா இதெல்லாம் பண்றதா சொன்னீங்க சார், அது எந்த ஸ்டேஜ்ல இருக்கு?
இந்திய விண்வெளி
அது நீங்க பாத்தீங்கன்னா நம்ம கழிஞ்ச வருஷம் 2024 ஜனவரி 6ஆம் தேதி ஆதித்யா L1 இந்த லெக்ராஞ்சியன் L1 Lagrangian point எங்களுடைய இடத்த கொண்டு நிலைநிறுத்தணும். இப்போ பார்த்தீங்கன்னா 20 டெராபிட் டேட்டா அதுல இருந்து வந்திருக்கு. அதை உலகத்தில் உள்ள எல்லா விஞ்ஞானிகளுக்கும் பயன்படுகின்ற விதமாட்டு நாங்கள் போட்டிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த மாஸ் எஜெக்ஷன் ஃப்ரம் மூன் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ நீங்களே பாருங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நிறையா விஞ்ஞான ஆராய்ச்சிகள் நாங்கள் போட்ட டேட்டாயிலிருந்து நடக்கும்னு நான் நம்புகின்றேன்.
இந்திய விண்வெளி நிலையம் அமைக்கிறதா சார்?
ஆமாம், இந்திய விண்வெளி நிலையம் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இந்தியாவுக்கு இந்தியர்களால் தயாரிக்கப்பட்ட ஒரு விண்வெளி நிலையம் 2035 முன்னுக்கு அமைக்கணும்னு நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அது வந்து ஒரு 5 கட்டமாட்டு கொண்டு அமைக்கணும். அந்த முதல் கட்டம் 2028 அனுப்பதுக்குள்ள வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கு.
சார், குறிப்பா இப்ப வந்து நிறைய அந்த கிளைமேட் சேஞ்சஸ் பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க அதிகமா. துல்லியமா அதை கணிக்கிறதுக்கான நிலச்சரிவெல்லாம் ஏற்படுது, இதெல்லாம் வருது. அதை துல்லியமா கணிக்கிறதுக்கான செயற்கைக்கோள்கள் ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா அனுப்புறதுக்கான வாய்ப்பு?
செயற்கைக்கோளில் அதுலேயும் நாங்கள் வேலை செய்யிட்டு இருக்கோம், அதுக்காகவும் வேலை செய்யிட்டு இருக்கோம். இப்போ G20 ஒரு செயற்கைக்கோள் செய்யிட்டு இருக்கோம் G20 நாடுகளுக்கு.
சார் இப்போ
அது மெயினாட்டு கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்கிறதுக்காக. மற்றபடியும் நம்மகிட்ட இருக்கக்கூடிய 1-2 செயற்கைக்கோளில் கிளைமேட் சேஞ்சஸ் எல்லாம் படிக்க உள்ள கருவிகள்லாம் இருக்கும்.
சார், குலசேகரப்பட்டினத்தை எப்ப கூட இயக்குறதா Plan இருக்கு?
2027 மார்ச்சுக்கு முன்னாடி அங்கிருந்து ராக்கெட் ஏவதுக்காக வந்து பாரத பிரதமர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உள்ள வேலைகள்லாம் செய்யிட்டு இருக்கோம்.
இப்போ விண்வெளிக்கு மனிதன் அனுப்பக்கூடிய அந்த ககன்யான் ஸ்கீம் எப்போ சார்? 2027 எப்படி?
ஆமாம், அது வந்து 2027 வந்து நாங்கள் வந்து ஆள் அனுப்புறதாட்டு இருக்கோம். அதுக்கு முன்னுக்கு ஆள் இல்லாமல் 3 ஏவூர்திகள் அனுப்பணும். அதுக்குள்ள வேலைகள் இப்போ நடந்துட்டு இருக்கு.
சார், குறிப்பா அந்த ஸ்பேஸ் எக்ஸ்ல இருந்து சுனிதா வில்லியம்ஸ் இவங்கெல்லாம் போயிருந்தாங்க. அந்த ஆய்வுகள் தொடர்பா ஏதாவது நம்ம இஸ்ரோ எதுவும் அந்த அவங்க போன அந்த இதை தொடர்பா
நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்மளும் அந்த இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு சுபாஷ் சுக்லா அவங்கள அனுப்பியிருக்கோம். அவர் போயிட்டு வந்தாலும் நம்மளுக்கு நிறைய அதுல இருந்து வரக்கூடிய பயன் எல்லாம் எப்படின்னா நமக்கு உள்ள ககன்யான் திட்டத்துக்கு பயன்படும். அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து 7 மைக்ரோ கிராவிட்டி கண்டிஷன்ல 7 சோதனைகள் செய்துட்டு வந்திருக்காரு. அதில் உள்ள சோதனைகளும் நம்மளுக்கு பயன்படும்.
அவங்க மேக்சிமம் ஏதோ பாக்டீரியாலாம் கொண்டு போய் செக் பண்ணதா சொன்னாங்க சார். அந்த ஆய்வு முடிவுகள்லாம் எப்படி இருக்கு?
இல்லை, நம்ம வந்து பாக்டீரியா இல்லை, நம்ம வந்து ஒன்று வந்து மசில் ரீஜெனரேஷன் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணோம். அதில் நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்கு. அதே மாதிரி இந்த விதைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, தாவரத்தில் உள்ள விதைகள், இந்த நம்ம நெல் பயிர், இந்த மாதிரி விதைகள்லாம் கொண்டு போய் மைக்ரோ கிராவிட்டியில் எக்ஸ்போஸ் பண்ணிட்டு திருப்பி கொண்டு வந்திருக்கோம். அதை இனி பிளான்ட் எல்லாம் பண்ணி பயிரிட்டு அதில் வருமானம் எப்படி விளைச்சல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து இந்த இப்போ லிட்ரேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி மைக்ரோ கிராவிட்டியில் எக்ஸ்போஸ் பண்ணியாச்சுன்னா விளைச்சல் கூடுங்கிற மாதிரி லிட்ரேச்சர் இருக்கு. அதுக்குள்ள ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு.
சார், நிறைய தனியார் நிறுவனங்கள் இந்த விண்வெளி சம்பந்தமான இந்த துறைகளோட நிறைய ஆர்வம் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எப்படி சார், நிறைய வராங்களா சார்? எப்படி சார் அந்த ஸ்டார்ட் அப்ல நிறைய வராங்க?
இது பார்த்தீங்கன்னா ஒரு இந்த திட்டம் கொண்டு வந்தது நம்ம பாரத பிரதமர் தான் கொண்டு வந்தது. ஏன்னா நிறைய விண்வெளிக்கு உள்ள இந்த தேவைகள், விண்வெளினால உள்ள தேவைகள் நிறைய பேருக்கு தேவைப்படுது. 63 கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட், எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட், யூனியன் டெரிட்டரி எல்லாருக்குமே இந்த பயன் தேவைப்படுது. இது இந்தியாவில் வந்து இப்போ அரசு மட்டும் அதை செய்தால் போதாது. அதுக்காக தான் பாரத பிரதமர் இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷத்துக்கு முன்னுக்கு ஒரு 3-4 ஸ்டார்ட் அப் கம்பெனி தான் இருக்குது. இப்போ 330க்கு மேலே ஸ்டார்ட் அப் கம்பெனி இருக்கு.
எவ்வளோ சார்?
330 ஸ்டார்ட் அப் கம்பெனி ராக்கெட்டில், செயற்கைக்கோள் செய்யறதுல, மற்றபடி இந்த இதில் உள்ள டேட்டா, ஸ்பேஸில் வரக்கூடிய டேட்டா இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டாவை யூஸ் பண்ணி மக்களுக்கு பயன்படுகின்ற விதமாட்டு உள்ள இது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த நம்ம பயிரெல்லாம் ஏதாவது வந்து வெள்ள சேதத்திலேயோ ஏதாவது சேதங்கள் நடந்தாச்சுன்னா அதுக்குள்ள இன்சூரன்ஸ் எல்லாம் சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய நிறைய பயன்கள் இருக்கு. இந்த விதத்தில் நிறைய 330 கம்பெனிகள், ஸ்டார்ட் அப் கம்பெனி இப்போ வேலை செய்துட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல ஒரு இதாகும். இதனுடைய பயன் பார்த்தீங்கன்னா இன்னொரு 5 to 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா பயங்கர பயன் வரும். ஒன்று, நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ரெண்டாவது வேலை மட்டும் இல்லை, இந்த நிறைய பயனும் வரும், பயனுள்ளதாக அமையும்.
பயனுள்ளது.
செயற்கைக்கோள்கள் எந்த அளவுக்கு வேளாண் துறைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது? விவசாயிகளுக்கும் செயற்கைக்கோள் எந்த அளவுக்கு இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, அக்ரிகல்ச்சர்?
இல்லை, அக்ரியில வந்து நிறைய இடத்துல இப்போ பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டுத்துறையில் பட்டுப்பூச்சி அதை மானிட்டர் பண்ணுறது அந்த இருக்கு. அதுக்கு பிறகு வந்து இந்த இப்போ பயிரெல்லாம் வளரும் போது அது எவ்வளவு நம்மளுக்கு வந்து ஈல்டுன்னா எவ்வளவு அறுவடை, ஃபார் எக்ஸாம்பிள் பயிர் இந்த
மகசூல்.
எவ்வளவு மகசூல் கிடைக்கும், இதை வந்து செயற்கைக்கோள் மூலம் கணிக்க முடியும். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா 9 தாவரங்களுக்கு நெல், கோதம்பு, இதில் இந்த மாதிரி 9 தாவரங்களுக்கு இந்த மகசூல் வந்து கணிச்சிட்டு இருக்கோம். இது வந்து இந்த நம்பரை கூட்டலான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பயன் நடந்துட்டு இருக்கு.
சார், விண்வெளியில வந்து ஒரு 50 ஆண்டு காலம் வந்து செயற்கைக்கோள் எல்லா நாடுகளும் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதிக அளவுல விண்வெளியில நம்ம இதுல வந்து இந்த வேஸ்டேஜ் குப்பைகள் அதிகமாக செய்யுங்களா? அதுக்கு உங்களுடைய தடுத்து
நீங்க ஒரு நல்ல கேள்வி கேட்குறீங்க. இந்த குப்பைகளை வந்து விண்வெளியில் உள்ள குப்பைகளை மாற்றுறதுக்கு நிறைய திட்டங்கள் இருக்கு. நான் 1-2 திட்டம் சொல்றேன். ஒன்று, இப்போ நம்ம இங்கிருந்து கன்னியாகுமரி போகணும்னு வச்சுடுங்களா, நம்ம காரில் போகிறோம், பெட்ரோல் நிரப்பி காரில் போயிட்டு இருக்கோம்னு வச்சுடுங்க. பெட்ரோல் தீர்ந்த உடனே நீங்கள் என்ன செய்வீங்க? தீரதுக்கு முன்னுக்கே பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா செயற்கைக்கோளில் உள்ள ஃபியூயல், இதே மாதிரி உள்ள பெட்ரோலுக்கு ஈக்குவலன் ஃபியூயல் வந்து தீர்ந்த உடனே செயற்கைக்கோள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால ரீஃபியூயலிங், திருப்பி இந்த எரிபொருளை கொண்டு போய் நிரப்புகின்ற ஒரு சோதனைகள், பரிசோதனைகள்லாம் நடந்துட்டு. அப்போ திருப்பி கொண்டு போச்சுன்னா நீங்க நிறைய செயற்கைக்கோள் என்ன பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிறதுல இந்த எரிபொருளை மட்டும் கொண்டு ஃபில் பண்ணா போதும். அது ஒன்று. ரெண்டாவது, ஏதாவது சின்ன ப்ராப்ளம் செயற்கைக்கோள்னா அதை பிடிச்சி ரொபாட்டிக் ஆமா பிடிச்சி அதை ரிப்பேர் பண்ணி அது பண்ணலாம். இது ஒரு ரெண்டாவது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த தொலை தொடர்பு செயற்கைக்கோள்லாம் வந்து 36,000 கிலோமீட்டர் ஒரு இதுலையாக்கும் கொண்டு பொதுவாட்டு போடுறது. அதுல இருந்து ஒரு கிரேவ்யார்டு இது ஆர்பிட்னு சொல்லுவோம், அதுல இருந்து ஒரு 400 கிலோமீட்டர் தள்ளி அனுப்பிடுறது. ஏன்னா இந்த இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இதாகும், நீள்வட்டை சுற்றுவட்ட பாதையாகும். அதுல இருந்து ஏதாவது செயற்கைக்கோள் லைஃப் முடிஞ்சாச்சுன்னா அதை வெளியே தள்ளி விட்டு போட்டுறது. அதுக்கு பிறகு இந்த செயற்கைக்கோளை வந்து கொண்டு போயிட்டு அதுக்கு லைஃப் இந்த நம்ம அனுப்பக்கூடிய ராக்கெட்டுக்கு பார்த்தீங்களா, அந்த ராக்கெட்டுக்குள்ள பாகத்து இதுல வந்து உள்ள வந்து ஃபார் எக்ஸாம்பிள் லிக்விட் என்ஜின்ல எல்லாம் உள்ள வந்து அந்த திரவத்தை அப்படியே போட்டோம்னா அது வந்து வெடிச்சு நிறைய பீஸ் வந்துடும். அதுக்காக இந்த திரவத்தெல்லாம் எல்லாம் ட்ரைன் பண்ணி அதை பாசிவேஷன் சொல்லுவோம், ட்ரைன் பண்ணி இந்த மாதிரி நிறைய பீஸ் வராமல் இருக்கிறது மாதிரி பார்க்கறது. அதுக்கு பிறகு இது லாஸ்ட் ஃபேஸ் ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அந்த ராக்கெட் பகுதிகளை அப்படியே திருப்பி கீழே அனுப்பி விட்டுறது. இந்த மாதிரி நிறைய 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 திட்டங்கள் இருந்துட்டு இருக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு வேலையாகும். ஸ்பேஸ் சிச்சுவேஷனல் அவேர்னஸ் ஒன்று சொல்லுவோம். அதை மானிட்டர் பண்ணி கண்டினியூஸா மானிட்டர் பண்ணி இந்த மாதிரி குப்பைகளுக்கு குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணும், இது நிறைய ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு, நிறைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
இப்ப இருக்க குப்பைகள் நீங்க அனுப்பக்கூடிய இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ்க்கு எதுவும் டிஸ்டர்பன்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அதை பார்க்கறதுக்காக நாங்கள் ராக்கெட்டு செயற்கைக்கோள் அனுப்புறதுக்கு முன்னுக்கு கண்டினியூஸாக மானிட்டர் பண்ணி எங்கே இந்த மாதிரி இதெல்லாம் குப்பைகள்லாம் இருக்குன்னு பார்த்து அது வந்து இடிக்காமல் இருக்கிறது மாதிரி தான் அனுப்புகிறோம். கண்டிப்பாக இந்த இது வந்து எல்லா நாடுமே அவங்க அந்த குப்பைகளை குறைக்கிறதுக்கு என்னெல்லாம் முயற்சிகள் வேணுமோ அதில் அதுக்குள்ள வேலைகள் வந்து செய்யிட்டு இருக்காங்க. ஓகே, நன்றி. Thank you, தேங்க்யூங்க.